ஸோ தஃதீலி ஷியா என்றால் என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. Sammil majeed என்பவர் வந்து நல்ல சகோதரர். அவருடைய சேனலில் சில பெனிஃபிஷியலான ஆடியோஸும் இருக்குது. ஆனால் கல்வியுடையவங்க தான் அதுலேருந்து பெனிஃபிட் அடைய முடியும். பொதுமக்களுக்கு பெரும்பாலும் குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய ஆடியோவாக தான் இருக்கும். அவர்கிட்ட இருக்கக்கூடிய வழி தவறலான போக்குகள் என்ன, வழிகேடான போக்குகள் என்ன பார்த்தீங்கன்னா, தஃதீலி ஷியா உடைய போக்கு அவர்கிட்ட இருக்குது. அது நாங்கள் தஃதீலி ஷியா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அதாவது தஃதீல்னா அரபியில் மேன்மை தருவது என்று அர்த்தம், அல்லது ஒருவரை இன்னொருவருக்கு மேலாக உயர்வாக கருதுவது என்று சொல்கிறது. தஃதீலி ஷியானா என்னென்னா, அலி இப்னு அபி தாலிப் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அபுபக்கர், உமர் அவங்களை விட மேன்மையானவர் ரதியல்லாஹு அன்ஹுமா என நம்புகிறாங்க அவங்களுடைய நம்பிக்கை. ஆனால் அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு மற்றும் உமர் ரதியல்லாஹு அன்ஹு ஆகியோரின் இஸ்லாமிய நிலையை மறுப்பதில்லை. அவங்க மீது சாபமிடுவது இல்லை, சரிங்களா? ஆனால் அஹ்லுசுன்னா வல் ஜமா என்ன வலியுறுத்துகிறாங்க என்றால், அபூபக்கர் ரதியல்லாஹு அன்ஹு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு பிறகு சிறந்த முதல் கலீஃபாவாக மிக சிறந்தவராக இருந்தார்கள். உமர் ரதியல்லாஹு அன்ஹு அவங்க சிறந்த இரண்டாவது நபராக இருந்தாங்க கலீஃபாவாக. மூன்றாவது சிறந்த நபர் உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு, நான்காவது சிறந்த நபர் அலி ரதியல்லாஹு அன்ஹு. இது வந்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சஹாபாக்களின் ஏக மனப்பான்மையாக கருத்தாக இருக்கிறது. ஸோ இந்த தஃதீலிக்கள் ஏன் தவறானார்கள், எங்கே வழி தவறார்கள் என பார்க்குறீங்கன்னா, சஹாபாக்கள் மீது உரிய மரியாதை வைக்காதது, கலீஃபாக்களின் வரிசையை மாற்ற முயற்சிப்பது, இது அஹ்லுசுன்னா வலியுறுத்தும் அகீதாவை புறக்கணிக்கக்கூடிய முயற்சியாக இது இருக்குது. இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறாங்க, அபூபக்கர் மற்றும் உமர் இருவரையும் அலி ரதியல்லாஹு அன்ஹுவை விட சிறந்தவர்களாக கருதுவது தான் சஹாபாக்களின் ஏக மனப்பான்மையாக இஜ்மாவாக இருக்குது. இதை மறுப்பது ஒரு பிதத் ஆகும். ஸோ தஃதீலி ஷியா ரகசியமாக பரப்பப்படும் எண்ணங்கள் என்னென்னா, இன்று சிலர் வந்து நாம் சுன்னிதான் என சொல்கிறாங்க. ஆனால் அவங்க அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை மற்ற சஹாபாக்களை விட மேலானவராக மெல்ல மெல்ல உயர்த்துறாங்க. இது தஃதீலி ஷியா எண்ணத்தை மக்களிடையே சிறிதாக ஆனால் உறுதியுடன் பரப்புவது. இந்த தஃதீலி ஷியாவுடைய எண்ணம் வந்து அஹ்லுசுன்னாவுடைய அக்கீதாவுக்கு எதிரானதாக இருக்குது. பெரும்பாலான சுன்னி உலமாக்கள் ஒரு பிதத்தி குழுவாக இதை கருதுகிறாங்க. இது பொதுமக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்தும்.
மேலும் கோட் பண்ணக்கூடிய ஸ்காலர்ஸை பார்த்தாலும் தெரிஞ்சிடும் இவங்களுடைய போக்கு என்னன்னு சொல்லி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சகோதரருக்கு நல்ல முறையில் நேர்வழியில் சரியான மன்ஹஜை காண்பிச்சு தருவானாக.